வணக்கம் நண்பர்கள், நம்ம இந்த வீடியோவில் வந்து எந்த ஒரு புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா desanthiri எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து எழுதியது. இந்த புத்தகத்தை பற்றி தான் வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ வந்து அப்லோட் பண்ணிட்டோம். இது முழுக்க முழுக்க வந்து எஸ் ராமகிருஷ்ணன் அவர்களோட பயண கட்டுரைகள் நிறைந்த ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தை படிக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக பயணம் யாருக்கெல்லாம் பிடிக்காம இருக்கோ, யாரெல்லாம் பயணம் வெறுக்கிறீங்களோ அந்த மாதிரி மனுஷங்களை கூட ஒரு தடவை ஒரு சொல்லியிருக்க இடத்துல ஏதாச்சும் ஒரு இடத்துல வந்து நம்ம பயணம் பண்ணி பார்க்கலாமே அந்த மாதிரி ஒரு ஆர்வத்தை வந்து உங்களுக்கு உண்டு பண்ணும். ஏன்னா அந்த அளவுக்கு பயணம் பண்ணி சிறப்பான அனுபவங்களை வந்து எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து இதை தொகுத்திருப்பாங்க. அந்த அனுபவம் இனிமையாக இருக்கும். அந்த அனுபவம் வந்து ரொம்ப ரொம்ப மனசுக்கு ரொம்ப நெருக்கமாகவும் இருக்கும். சில நேரம் ரொம்ப சோகமாகவும் இருக்கும். சில நேரம் வந்து அந்த இடத்த பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆர்வத்தையும் உங்களுக்கு தூண்டும். அந்த மாதிரி எல்லா விதமான அனுபவங்களுமே இந்த புத்தகம் வந்து உங்களுக்கு கொடுக்கும். எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் புத்தகத்திலே வந்து இந்த புத்தகத்துக்கு வந்து இந்த ரொம்ப பெரிய சிறப்பு இருக்குது. நிறைய ஆனந்த விகடன் வாசகர்களால் வாசிக்கப்பட்ட ஒரு புத்தகம் desanthiri புத்தகம். முழுக்க முழுக்க பயண கட்டுரைகள் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு ஒரு சாப்டர்லையுமே வந்து ஒரு ஒரு இடத்துக்கு போயிருப்பாங்க, அங்கே உள்ள அனுபவத்தை வந்து சொல்லியிருப்பாங்க. நம்ம குற்றாலத்துக்கு போய் பார்க்குறதுக்கும் ஒரு எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் குற்றாலத்தை போய் ஒரு சீசனில் எப்படி இருக்கும், சீசன் இல்லாமல் அது எப்படி இருக்கும் அந்த குற்றாலம் அப்படின்னு சொல்லி அந்த தெருவுகள், அந்த ஆறுகள், அந்த தண்ணி, அந்த மலை, அதை பற்றி எழுதுறதுக்கும் அவ்வளோ அழகாக அவ்வளோ அருமையாக வந்திருக்கும். இதில் அந்த மா அந்த அளவுக்கு முக்கியமான அனுபவங்கள் வந்து எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து இந்த புத்தகத்தில் வந்து இருக்குது. இப்போ பார்க்க போகிற அனுபவம் வந்து சிக்மங்களூர்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நான் உண்மையிலேயே இந்த டாப்பிக்கை படிக்க போகிறப்ப நான் என்ன நினச்சேன்னா, ஓ சிக்மங்களூர்னு சொன்னால் நான் கர்நாடகாவில் நான் வேலை பார்த்துருக்கனால சிக்மங்களூர்லாம் போயிருக்கேன், ரெண்டு வாட்டி போயிருக்கேன். அவ்வளோ அழகாக ஒரு பச்சை பசேன்னு இருக்கும். அந்த ஒரு அந்த மழை சீசன் ஆரம்பித்தாலே வந்து அங்கே பச பசேன்னு இருக்கும், சில்லுன்னு இருக்கும், செம்ம சூப்பராக இருக்கும். அங்கே அந்த அருவி கூட ஒன்று இருக்குது. ஸோ அந்த சிக்மங்களூர்னு சொன்னோன்னே ஓகே அந்த மாதிரி ஒரு அழகாக ஏதோ ஒரு அனுபவத்தை சொல்ல போகிறாங்க. ஏன்னா இங்கே ஆல்ரெடி வந்து கொடைக்கானலை பற்றியும் குற்றாலத்தை பற்றியும் வந்து இங்கே சொல்லியிருப்பாங்க, காசியை பற்றி சொல்லியிருப்பாங்க, அந்த மாதிரி காசி காசிராஜன் அரண்மனையை பற்றி சொல்லியிருப்பாங்கன்னா சரி ஓகே கண்டிப்பாக இது வந்து சிக்மங்களூரை பற்றி ஒரு அழகாக ஏதோ வந்து சொல்ல போகிறார் போல், அந்த இயற்கையை பற்றி பேச போகிறார் அப்படின்னு நினச்சா கதையை படிக்க ஆரம்பிச்சோன்னே தெரியுது அது எந்த அளவுக்கு ஒரு எமோஷ்னலான கதை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த கதை. ஒரு அப்பா அம்மா ஒரு குழந்தை, அதை பற்றி உள்ள ஒரு அருமையான கதை. ஸோ எடுத்தவொடனே என்ன பண்ணியிருக்காரு, சிக்மங்களூருக்கு வந்து போக போகிறேன் அப்படின்னு சொல்லி எஸ் ராமகிருஷ்ணனோட ஃப்ரெண்டு வந்து ஃபோன் பண்ணியிருக்காரு. சிக்மங்களூருக்கு வரியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, சரி வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அதுக்கு வந்து ஒரு ஆர்வமாக சொல்கிறாங்க. நான் Chikkamagaluru என் ஃப்ரெண்டு வந்து வரியான்னு கேட்டோடனே நான் வந்துட்டு வந்து மறுபேச்சே சொல்லல, டக்குன்னு வான்னு கிளம்பிட்டேன். ஏன்னா Chikkamagaluru வந்து அவ்வளோ நல்லா இருக்கும் கர்நாடகாவில் அப்படின்னு சொல்லி அதை பற்றி விவரிச்சிருக்காரு. அதில் நான் ஒரு மூணு வரி படிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கதையவே சொல்லிடுறேன். நினைவில் வாழும், அதுதான் வந்து இந்த சாப்டரோட டைட்டில். சிக்மங்களூருக்கு போகலாமா என்று என் நண்பர் அழைத்த போது எதற்கு என்று கேட்காமலே வருவதாக ஒப்புக்கொண்டேன். கர்நாடகாவில் ஊர் சுற்றுவதற்கு எவ்வளவோ இடங்கள் இருக்கின்றன. அதிலும் ஹசனை, அந்த ஹசனுன்னு சொல்லிட்டு கர்நாடகாவில் ஒரு ஊர் இருக்குது, அதெல்லாம் தாண்டி தான் நம்ம போவோம் சிக்மங்களூருக்கு. அதிலும் ஹசனை சுற்றிலும் சில மணி நேர பயணத்துக்குள் பேலூர், ஹலபீடு, சிருங்கேரி, பாபா புதனகிரி என எத்தனையோ இடங்கள். நண்பர் வங்கியில் பணிபுரிபவர் மூன்று நாட்கள் விடுமுறை எடுத்துள்ளதாக சொல்லி அன்றிரவே பெங்களூருக்கு ரயிலில் கிளம்புவோம் என்றார்.
நண்பரின் பணி அதிக வேலைப்பளு கொண்டது. அந்த வேலைகளை போட்டுவிட்டு அவரே கிளம்புகிறாரே என்று நானும் தயாரானேன்னு சொல்லிட்டு இவருமே வந்து தயாராக இருக்காரு. Chikkamagaluru வந்து கிளம்பியிருக்காங்க. ரயில் ரயில் நிலையத்துக்கு வந்தபோது நண்பரிடம் மிக சிறிய துணிப்பை ஒன்று மட்டுமே தோளில் தொங்கிக் கொண்டிருந்தது. கையில் ஒரு வாட்டர் பாட்டில். அவரது முகத்தில் பயணம் போகிற சந்தோஷம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. Chikkamagaluru வந்து நண்பர் கூப்பிட்டோன்னே கிளம்பிட்டாங்க. இங்கேருந்து தமிழ்நாட்டிலேருந்து பெங்களூர் போயிட்டாங்க. அங்கேருந்து வந்து ட்ரெயின் வந்து ஏறிட்டாங்க. பஸ்ஸு ட்ரெயின் இல்லை, சிக்மங்களூருக்கு பஸ்ஸு வந்து ஏறிட்டாங்க. நண்பர்கிட்ட வந்து இப்போ நம்ம மூணு நாள் லீவ் எடுத்துகிட்டு வந்திருக்காரு, மூணு நாள் போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார்னா கண்டிப்பாக ஒரு பெரிய பேக்லாம் எடுத்துகிட்டு போவோம். அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு ட்ரெஸ்ஸாக எடுத்துகிட்டு போவோம்ல ஒரு மூணு நாளைக்கு. கையில் வந்து ஒரு சின்ன துணி பை இருந்துச்சா, ஒரு வாட்டர் can இருந்துச்சா, அவ்வளோதான். நான் வேறு எதுவுமே வந்து இல்லையா. மனுஷன் மூஞ்சி சோகமாக இருந்துச்சான். ட்ரெயினில் வந்தோடனே ஏறி உட்காந்தாரு. எடுத்தோடனே வந்து படுத்து தூங்கிட்டாராம். அப்போ அவர் ஏதோ ஒன்று சரி ஓகே டயர்டில் இருப்பார் போல், ரொம்ப நாள் கழிச்சு வராருல போக. சில பேர் வந்து பயணம் ஸ்டார்டிங்கில் அப்படி தான் இருப்பாங்க. பயணம் போய் அந்த Chikkamagaluru அந்த மாதிரி டூரிஸ்ட் பிளேஸை பார்த்தோன்னே கொஞ்சம் ஆர்வமாயிருவாங்க. சில பேர் போவையில் நல்லா ஜாலியாக இருப்பாங்க, உள்ளே போனோடனே ரொம்ப டயர்டாயிருவாங்க அந்த போட்ட ஆட்டத்தினால. இவர் வந்து எடுத்தோடனே சோகமாக இருக்கனால பரவாயில்ல ஏதோ டயர்டில் இருப்பார் போல், அங்கே வந்தோடனே கொஞ்சம் ஜாலியாயிருவார்னு நினச்சி அவர் கண்டுக்காமல் வந்து ரெண்டு பேரும் ட்ரெயினில் பயணம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதையுமே வந்து சொல்கிறார். நண்பர் எவ்வளோ சோகமாக இருந்தாருன்னு சொல்கிறதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குது, அதை நான் அடுத்து சொல்கிறேன். ஸோ அதை அதை எப்படின்றத வந்து இங்கே வந்து அனுபவமாக சொல்லியிருக்காங்க எஸ்ரா அவர்கள். ரயில் நிலை ரயிலிலும் அவர் எதுவும் பேசவில்லை. ரயில் கிளம்பிய சில நிமிடங்களிலேயே அவர் படுத்து உறங்கிவிட்டார். நான் எழுந்து படிக்கட்டின் அருகில் நின்றபடி கடந்து செல்லும் இருளை பார்த்தபடி இருந்தேன். மறுநாள் பேருந்தில் Chikkamagaluru போய் சேரும் வரை அவர் எதுவுமே பேசவில்லை. ஒரு விடுதியில் அறை எடுத்தோம், குளித்து எடுத்தோம். குளித்து சாப்பிட்ட போது மாலையாகி இருந்தது. மா மாலை ஈவினிங் ஆயிடுச்சு அப்படின்றாங்க. நண்பர் தனக்கு ஒரு சிறிய வேலை இருப்பதாக சொல்லி அறையை விட்டு வெளியே சென்றார். நான் சிக்மங்களூரின் தெருக்களில் இறங்கி நடக்கத் துவங்கினேன். அதிக நெருக்கடி இல்லாத ஊர், அலாதியான காற்று, சிறிதும் பெரிதுமான உணவகங்கள், தங்கும் விடுதிகள், சப்தமிடும் நகர பேருந்துகள், பழக்கடைகளும் காய்கறி விற்பவர்களும் கூவிக்கொண்டிருந்தார்கள். அறைக்கு அவர் திரும்பி வருவதற்கு இரவு நெடுநேரமாகியது. நான் நான் உறங்கத் தொடங்கியிருந்த போது அரைக்கதவை தட்டி எழுப்பினார் நண்பர். எதற்காக Chikkamagaluru வந்திருக்கிறோம் என்று அவரிடம் அப்போதாவது கேட்கலாம் என்று நினைத்தேன். பிறகு காலையில் அவராக சொல்வார்தானே என்று உறங்கிவிட்டேன் சொல்லிட்டு அன்றைக்கி ஃபுல்லாக அவர் காலையில் எங்கேயோ வெளியில் போகிறேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. மறுபடியும் நைட்டு வந்திருக்காரு. இவர் Chikkamagaluru தெருவு எல்லாத்தையுமே வந்து எஸ்ரா அவர்கள் சுற்றிருக்காரு. சரிடா நம்ம எதுக்கு வந்தோம், நம்ம என்ன சுத்த போகலாமா, நீ வரமாட்டற, காலையில் எங்கேயோ வேலைன்னு போனால் இப்போ நைட்டு வந்திருக்க, இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்கலான்ட்டு இருக்காரு. சரி பரவாயில்ல, அவன் டயர்டில் வந்திருக்கான், மூஞ்சி டயர்டாக இருக்குது, நாளைக்கு சொல்லிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே விட்டுட்டாரான். நண்பர் என்ன பண்ணியிருக்காரு, காலைல எஸ்ரா அவர்களை கூப்பிட்டு வந்து ஒரு பேங்க்கு கூட்டிகிட்டு போயிருக்காரு. என்னடா Chikkamagaluru வந்த இடத்துல வந்து நீ பேங்க்கு கூட்டிகிட்டு வந்திருக்க அப்படின்னோடனே, இல்லை உனக்கு தான் தெரியல, நான் இங்கே கொஞ்சம் மாதம் இருந்தேன், கொஞ்ச நாள் இங்கே வேலை பார்த்தேன்னொடனே, ஆமாம் எனக்கு தான் தெரியுமே, அதனால தானே நீ Chikkamagaluru போகலான்னு சொல்லி சொன்னா, நீ எனக்கு தெரியும் நீ சிக்மங்களூரில் வந்து வேலை பார்த்துருக்க, கொஞ்ச நாள் வந்து கொஞ்சம் மாதம் இருந்திருக்குன்னு எனக்கு தெரியும் சொல்லியிருக்க, அதுக்கப்புறம் தான் தமிழ்நாடுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் அந்த ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வந்து தெரியும், இப்போ எதுக்கு அதை சொல்கிற, இப்போ எதுக்கு பேங்க்குக்கு போகிறேன்னொடனே அப்போ தான் அந்த ஒரு இப்படி சொல்ல அந்த விஷயம் சொல்கிறதே ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்குது. அதை வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்கு. அப்படின்னா, இல்லைடா நாங்கள் இங்கே தங்கியிருந்தப்போ எனக்கும் என் மனைவிக்கு வந்து இப்போ வந்து அவருக்கு வந்து மூணு குழந்தைங்களாம், நாங்கள் இங்கே தங்கியிருந்தப்போ வந்து எனக்கும் என் மனைவிக்கும் வந்து முதல் குழந்தை வந்து பிறந்துச்சு. அது வந்து குறை மாதத்துலேயே வந்து பிறந்து இறந்து போயிடுச்சு. அதை வந்து என்னால் வந்து உன்கிட்ட சொல்லவே முடியல. இத்தனை வருஷம் ஆயிடுச்சு. எனக்கே இப்போ மூணு பிள்ளைங்கள் ஆயிடுச்சு. மூணு பிள்ளைங்களுமே பெரிய பெரிய படிப்புலாம் வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ஆனாலும் திடீர்னு என் மனைவி என்ன சொன்னாங்கன்னா, நீ ஒரு நாள் Chikkamagaluru போய் நம்ம குழந்தைய புதைச்ச இடத்த போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. எனக்குமே வந்து அது ஓடிக்கிட்டே இருந்துச்சு மைண்டில். அதனால தான் இத்தனை வருஷம் கழித்து நான் வந்தேன். சரி, அந்த பேங்க்குக்கு போயிட்டு அந்த ஏரியாவே நான் மறந்துட்டேன். அங்கேருந்து நான் தங்கியிருந்த டீட்டெயில் கிடைக்குமான்னு சொல்லி கேட்க வந்தேன். ஏன்னா எனக்குமே நிறைய இது மறந்துச்சுன்னு சொல்லி அந்த டீட்டெயில் கலெக்ட் பண்ண தான் வந்திருக்கேன். அந்த புள்ள வந்து ஒரு நாலஞ்சு மாதத்துலேயே வந்து பிறந்து இறந்துருச்சு. நாங்கள் வந்து அந்த ஒரு தெரு வழியாக தான் வந்து தூக்கிட்டு போனோம். அந்த இடத்துல தான் ஒரு வீடு தங்கியிருந்தோம். அந்த இடத்துல தான் வந்து நாங்கள் அடக்கம் பண்ணோம். இன்னுமே எங்களுக்கு வந்து அந்த குழந்தை வந்து அப்பப்போ ஓடிக்கிட்டே இருக்குது. என்ன தான் எனக்கு ஒரு மூணு பிள்ளைங்க வந்து இப்போ இருந்தாலுமே வந்து எனக்கு மொதல் கொள்ள மொதல் குழந்தை வந்து பிறந்து இறந்தது வந்து இன்னுமே என்னால் தாங்க முடியல. வருஷம் வருஷம் அதை வந்து நினச்சி நாங்கள் பார்த்துக்கிட்டே இருப்போம். இந்நேரம் அந்த குழந்தை எவ்வளோ பெருசாக வந்திருக்கும், இந்நேரம் என்ன படிச்சிருக்கோம், நம்ம இந்நா இந்நேரம் வந்து என்னெல்லாம் நம்ம அதுக்கு வாங்கி கொடுத்துருப்போம்னு சொல்லி நாங்கள் ஓடிக்கிட்டே இருப்போம். அதை நினச்சி அழுகாத நாளே இல்லை. என்னைக்காச்சும் ஒரு நாள் நாங்கள் எப்போயாச்சுமே வந்து அதை பற்றி நினச்சி நினச்சி நாங்கள் அழுதுகிட்டே தான் இருப்போம். திடீர்னு என் ஒய்ஃப் சொன்னாங்க, நீங்கள் போய் அந்த புதைச்ச இடத்த வந்து பார்த்துட்டு வாங்க அப்படின்னாங்க. அதனால தான் நான் தனியாக வந்து எனக்கு நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு உன்னையும் கூப்பிட்டு வந்தேன். சந்தோஷத்தை பகிர்ந்துக்க தான் வந்து நமக்கு நண்பன் தேவையான, துக்கத்தை பகிர்ந்துக்கிறதுக்கும் தேவையில்லை. அதனால தானே நான் உன்னை கூட்டிகிட்டு வந்தேன். இப்போ நம்ம போய் அந்த குழந்தை, நான் ஒரு ஏரியாவில் தங்கியிருந்தேன், எனக்கு கரெக்டாக அந்த ஏரியா தெரியல. இப்போ நிறைய கட்டடமாக மாறிடுச்சு அந்த பத்து வருஷத்தில். பட் அந்த இடத்துல தான் நாங்கள் புதைச்சோம். அந்த இடத்த மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டு வந்துடணும். அது பக்கத்தில் ஏதோ ஒரு பிணவரையில் புதைச்சோண்டா, அந்த வீடையும் பார்த்துட்டு அப்படியே அந்த இடத்தையும் பார்த்துட்டு வரணும்னு ஒரு இதாக இருக்குன்னு பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு வராரு எஸ் ராமகிருஷ்ணன் வந்து ரொம்ப ரொம்ப எமோஷனல் ஆகிடுச்சான். என்னடா இது, குழந்தை இறந்து இத்தனை வருஷம் கழிச்சு இவங்க வந்திருக்காங்கன்னா அப்போ அவங்க மா மைண்டில் வந்து என்ன ஓடிக்கிட்டு இருக்கும். அப்போ வந்து பெத்த தாய்க்கு வந்து குழந்தை வந்து இறந்து போனாலும் வந்து பெத்த தாயோட மனசில் வந்து குழந்தை வந்து வளர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்போ அதுக்கு இத்தனை வயசு ஆயிருக்கு, இத்தனை வயசு ஆயிருக்குன்னு சொல்லி அவங்க அவங்க மைண்டில் வந்து வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும் போல. இது எவ்வளோ பெரிய சோகம். நண்பர் இதெல்லாம் மனசில் வச்சுட்டு தான் வந்து நம்மள்ட்ட எதுவுமே சொல்லாமல் நம்மளை Chikkamagaluru கூப்பிட்டுருக்காரு. சரி, நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் கூட போவோம்னு சொல்லிட்டு போய் அந்த ஏரியாவை அடிச்சு பிடிச்சி தேடி அந்த ஏரியாவை கண்டுபிடிச்சிட்டாங்களாம். அங்கே நிறைய கட்டடங்கள்லாம் மாதிரி ஏகப்பட்ட இடத்துலேருந்து மாறிடுச்சான். பக்கத்தில் ஒரு வீடு மட்டும் இருந்துச்சு. அந்த வீட்டை போய் கதவை தட்டினாராம். அவங்களுக்கு தெரியுமா, நாங்கள் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இங்கே இருந்திருந்தோம், நானும் என் மனைவியும். அவங்க சொன்ன, ஆமாங்க நீங்கள் இவராங்க அவராங்க அப்படின்னு சொல்லி கேட்டு அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்களா. ஆமாங்க, அவங்க குழந்தை கூட இறந்து போச்சு, நம்ம தானேங்க இங்கே போய் புதைச்சோம். ஆமாங்க. அப்போ வந்து அவங்க தான் பக்கத்து வீட்டுக்காரங்க தான், இவங்களும் சேர்ந்தா வந்து அந்த குழந்தைய வந்து புதைச்சிருக்காங்க. அதை சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டாங்களா. இல்லைங்க ரொம்ப வருஷம் ஆச்சு, என் குழந்தை எந்த இடத்துல புதைச்சேன், எந்த இடத்துல நிறைய இது மறந்து போச்சு எனக்கு, அதனால் நீங்கள் சொன்னீங்கன்னா கரெக்டாக போய் நான் பார்த்துடணும்னா, இல்லைங்க அந்த இடத்துக்கு பின்னாடி சொல்லி அவங்க ஒரு இடத்த காட்டியிருக்காங்க. அங்கே போயிருக்காங்க. அந்த பிணத்தெல்லாம் புதைக்கிறவர் வந்து சொல்லியிருக்காரு, பத்து வருஷத்தில் வந்து இங்கே நிறையா மாறிடுச்சுங்க, நிலச்சரிவு வேறு ஏற்பட்டுருச்சு. அதனால் வந்து அப்போ நீங்கள் ஒரு பத்து வருஷம் அஞ்சு வருஷம்னா வந்து கண்டிப்பாக இந்த பக்கம் தாங்க எங்கேயாச்சும் இருக்கும், எனக்கு அக்யூரேட்டாக சொல்ல முடியலன்னு சொல்லிட்டு அந்த பணத்தை வந்து புதைக்கிறவருமே அவருமே அப்படி சொல்லியிருக்காரு. சரி பரவாயில்ல, அந்த இடம் தெரிஞ்சால் போதும்னு சொல்லி அந்த இடத்த காமிச்சிருக்காங்க. அந்த இடத்துல போயிருக்காரு. போயிட்டு அவர் கையில் வந்து ரெண்டு ரிப்பனு, அந்த சிவப்பு கலர் ரிப்பனு, அது அந்த பூ அதெல்லாம் வாங்கி வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் வந்து அமைதியாக இருந்தாராம். அப்போ வந்து எஸ்ரா அவர்கள் சொல்கிறாரு, கண்டிப்பாக அந்த ரெண்டு நிமிஷம் வந்து அவர் மனசுக்குள்ளே வந்து அவ்வளோ அழுதுருப்பார், வெளியில தான் எனக்கு அழுக தெரில. அந்த ரிப்பனு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து அதை வச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே திரும்பி வர்றப்போ வந்து அந்த நண்பரோட முகத்தில் வந்து கொஞ்சம் சேஞ்ச் இருந்துச்சாம். பரவாயில்ல, அவர் மனசில் உள்ள ஏதோ ஒரு பெயின் வந்து அந்த இடத்துல ஏதோ இறக்கி வச்சிருக்காரு. பத்து வருஷம் கழிச்சு தான் புள்ள புதைச்ச இடத்த பார்க்க வந்துட்டு போனது அவர் மனசில் வந்து ஒரு இதமாக இருக்குது அப்படின்றத வந்து அவர் முகத்தை பார்க்குறப்பே தெரிஞ்சு.
அங்கே உள்ள வெட்டி என்ன பண்ணுறான்னா, இவர் அந்த பொருள்லாம் போட்டிருப்பார்ல சின்ன பிள்ளைங்களுக்கு வாங்கின சின்ன அந்த சின்ன பிள்ளைக்கு என்னென்ன பிடிக்குமோ அந்த ரிப்பனு அது இதுன்னு சொல்லி ஏகப்பட்ட வாங்கிட்டு வந்து அந்த இடத்துல வந்து போட்டிருந்தாராம். அதெல்லாம் வந்து அந்த வெட்டியை வந்து எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாராம். அதெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாராம், பார்த்துக்கிட்டே இருந்தாராம். அந்த ரிப்பன் மட்டும் அங்கேருந்து பறந்து போயிட்டு இருந்துச்சு. அந்த ரிப்பனை பிடிக்கிறதுக்காக இவர் வந்து ஓடிக்கிட்டு இருந்தாராம். அப்போ தான் சொல்கிறாரு, இவர் புள்ள இறந்து போச்சுன்னு சொல்லி அந்த ரிப்பன் எல்லாமே அந்த இடத்துல போடுறாரு. அந்த வெட்டியாமே ஒரு வயசானவர் தான். அந்த ரிப்பன் எடுத்துகிட்டு போய் அவரோட பேத்திக்கு ஏதோ கொடுப்பாரு. பரவாயில்ல, ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு புள்ளிக்கு போதும் இல்லை, எனக்கு என் நண்பனை நினச்சி கவலைப்படுறதா இல்லை அந்த ரிப்பன் பறந்து போகிறத வந்து அந்த வெட்டியான் அவர் போய் எடுத்து தன், ஏன்னா அவர் போய் யாருக்காச்சும் கொடுக்க போகிறாரு, அவர் பேத்திக்கு யாருக்கோ கொடுக்க போகிறாரு. அவர் அதை நினச்சி அந்த ரிப்பன் கொடுக்க போகிறாரு. அவரை நினச்சி அவருக்கு இவ்வளோ இவ்வளோ கஷ்டத்துலேயும் அந்த ரிப்பனை எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும்னு நினைக்கிறாரே, அவரை நினச்சி கவலைப்படுறதா இல்லை என் நண்பனை நினச்சி கவலைப்படுறதான்னு தெரில. ஸோ அந் அன்றைக்கி நாங்கள் வெளியில் எங்கேயும் பெருசாக சுற்றவே இல்லை. அங்கே போனோம். என் நண்பன் வந்து அந்த களி அந்த அந்த கல்லறையில் போனான், எல்லாத்தையும் பண்ணான், திரும்பி வந்தோம் திருப்பி வந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து எந்த இதுவுமே வந்து பெருசாக பேசிக்கவும் இல்லை, எங்கேயுமே பெருசாக வெளியே சுற்றவே இல்லை. போயிட்டு அந்த இடத்த பார்த்தோம். அவன் ரொம்ப ரெண்டு நிமிஷம் அஞ்சலி செலுத்தினா, அந்த பொருள்லாம் வாங்கிட்டு வந்த பொருள்லாம் அங்கே வச்சான். மறுபடியும் திருப்பி ஹோட்டலுக்கு வந்து அடுத்த நாள் நாங்கள் கோயிலுக்கு போயிட்டோம். திருப்பி கிளம்பி வந்துட்டோம். நண்பன்கிட்ட வந்து சந்தோஷத்தில் மட்டும்தான் வந்து எல்லாத்தையும் பகிர்ந்துக்கணுமா, என் சோகத்துலேயே நம்ம பகிர்ந்துக்கிட்டா என்னன்னு சொல்லி தோணுச்சு. இதுக்கப்புறம் நான் எப்போ Chikkamagaluru போனாலும் வந்து எனக்கு அங்கே உள்ள இயற்கையோ அங்கே உள்ள சந்தோஷமோ தெரியாது. இந்த குழந்தையோட வலியுமே வந்து என் மனசில் இருந்துக்கிட்டு இருக்குது. பட் இருந்தாலும் பரவாயில்ல, சந்தோஷத்தை மட்டுமே பகிர்ந்துக்க நினைக்கிறேன். நமக்கு வந்து சோகத்தை பகிர்ந்துக்க நினைக்கிறதுமே நல்லது தான். அது வந்து என் நண்பனுக்கு வந்து ஒரு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லி அவ்வளோ அழகாக வந்து அந்த ஸ்டோரியை தான் வந்து இங்கே சொல்லியிருப்பாங்க. அதில் சின்ன சின்னது படிக்கிறேன். முகம் தெரியாத அந்த சிசுவுக்காக என்ன வேண்டிக் கொள்வது? எந்த விதி இந்த துயரத்தை பங்கு போட்டுக் கொள்வதற்காக என்னை இங்கே அழைத்து வந்தது? என்னோடு அவள் ஏதோ ஒரு விதத்தில் தொடர்பு உள்ளவளா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அந்த குழந்தைய வந்து சொல்கிறாங்க. அந்த குழந்தைக்கு எனக்கு ஏதோ தொடர்பு இருக்கோ அப்படின்னு மனதில் அந்த சிறுமியை நினைத்தபடியே நின்றிருந்தேன். காவல்காரர் நாங்கள் படைத்த பொருட்களை ஒரு துண்டில் எடுத்து மூட்டை கட்ட துவங்கினார். ஒரே ஒரு சிவப்பு நிற ரிப்பன் மட்டும் காற்றில் பறந்து போக துவங்கியது. காவலாளி தன் காவலாளி தனது துண்டை மடித்து வைத்துவிட்டு ரிப்பனை பிடிப்பதற்காக துரத்தி ஓடினார். அந்த நிமிடத்தில் அந்த ரிப்பனை அந்த வயதானவர் கொண்டு போய் கொடுக்கப் போகும் அவரது பேத்தி அவரது பேத்தியும் எனக்கு நினைவுக்கு வந்தால் அவருக்காகவும் ஒரு நிமிடம் மனது வேதனைப்பட்டதுன்னு சொல்லிட்டு அந்த ரிப்பனை தேடி ஓடினாருனால அவருமே வந்து யாருக்கு கொடுக்க போறாரு? அவரோட பேத்திக்கு தான் கொடுக்க போறாரு. அந்த ரிப்பன் இப்போ யாருக்காக வந்துச்சு? இறந்து போன ஒரு குழந்தைக்காக வந்துச்சு. ஆனால் அந்த அந்த தாத்தாவுமே அந்த க வயதானவருமே நினச்சி வந்து எனக்கு ரொம்ப மன வேதனையாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு ரிப்பன் வாங்க வழி இல்லாமல் தானே அவர் அந்த ரிப்பன் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அதையுமே எஸ்ரா அவர்கள் இங்கே பதிவு பண்ணுறாங்க. அறைக்கு திரும்பிய போது நண்பர் குளித்து கொண்டிருந்தார். அன்றிரவு புறப்பட்டு நாங்கள் இருவரும் சிருங்கேரிக்கு சென்றோம். ஸ்டெப் ஆற்று நீரில் என் நண்பர் இறங்கி குளித்தார். ஈர உடலோடு அவர் கரையேறி நின்றபோது முகத்தில் ஒரு சாந்தி தெரிந்தது. ஆனால் தண்ணீருக்குள் நான் இறங்கி முழுகும் போது துயரம் உடலை விட்டு போக மறுத்தது. எல்லா சாலைகளும் சந்தோஷத்தை நோக்கி நம்மை அழைத்து போவதில்லை. துக்கமும் வேதனையும் ரகசிய வழிகளும் கூட பயணத்தின் பகுதிதான் என்பதை அப்போது நான் தெரிந்து கொண்டேன். இனி சிக்மங்களூருக்கு ஒரு பயணியாக மட்டும் நான் போக முடியாது என்ற உண்மை மனதில் உறுத்தத் தொடங்கியது.
இன்னொரு வாட்டி படிச்சிடலாம். எல்லா சாலைகளும் சந்தோஷத்தை நோக்கி நம்மை அழைத்து போவதில்லை. துக்கமும் வேதனையும் ரகசிய வழிகளும் கூட பயணத்தின் பகுதிதான் என்பதை அப்போது நான் தெரிந்து கொண்டேன். இனி சிக்மங்களூருக்கு ஒரு பயணியாக மட்டும் நான் போக முடியாது என்ற உண்மை மனதில் உறுத்தத் தொடங்கியது. ஆனாலும் சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்வதை விட வேதனையை பங்கு போட்டுக் கொள்வது வாழ்வின் அர்த்தமாகும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு, வாழ்வோட அர்த்தம் வந்து சந்தோஷத்தை மட்டுமே பங்கு போடுறது இல்லை, வேதனையுமே பங்கு போடுறதுமே வந்து வாழ்க்கையோட சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அதுதான் வந்து வாழ்க்கைக்கான அர்த்தம்னு சொல்லிட்டு இந்த பகுதியை சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப எமோஷ்னலான ஸ்டோரி. ஒரு அம் ஒரு அப்பா தன்னோட இறந்து போன ஒரு பத்து வயசு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போன ஒரு குறை மாசத்துல பிறந்து இறந்து போன ஒரு பொண்ணுக்காக மறுபடியும் அவர் ஊரை விட்டு தமிழ்நாடை விட்டு Chikkamagaluru வராரு. அவங்க ஒய்ஃப் வந்து சொல்லிக்கிட்டே இருந்து அழுதுகிட்டே இருக்காங்களா, எனக்கு என்னமோ நீங்கள் அதை போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி பத்து வருஷத்துக்கு அப்புறம் வந்து சிக்மங்களூருக்கு டூருக்கு வந்தோமா எஸ்ரா அவர்களை கூட்டிகிட்டு வந்துட்டு பட் இந்த சோகமான செய்தியை சொல்லி அந்த இடத்த தேடி கண்டுபிடிச்சி அவன் மகளுக்கு செய்ய அந்த இறுதி சடங்கெல்லாம் வந்து சின்ன சின்ன பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்து செஞ்சு ஆற்றுல குளிச்சுட்டு ரிட்டன் போகிறப்போ அவர் முகத்தில் வந்து கொஞ்சம் நல்ல மாற்றங்கள் தெரிஞ்சு அப்படின்றாரு. அப்போ அந்த பத்து வருஷம் அவர் மனசில் வந்து எவ்வளோ வேதனை இருந்திருக்கும். அவங்க வந்து அவங்க பிள்ளைய வந்து என்ன தான் இறந்து போனாலுமே வந்து அந்த புள்ள வந்து வளர்றதாவே அந்த தாய் நினச்சிக்கிட்டே இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகளை வந்து கேட்டுறாங்க. ஒரு தாய்க்கும் ஒரு இறந்து போன மகளுக்கும் அப்பாவுக்கும் உள்ள பாசத்தை வந்து இந்த பகுதியில் சொல்லியிருப்பாங்க. நான் எப்போவுமே இந்த ஒரு புத்தகம் வந்து வெறும் பயணம் பண்ணி அழகழகான மெமரிஸ் தான் வந்து நான் இது வரையும் படிச்சிருக்கேன். பட் இது வந்து ரொம்ப அழகாக ரொம்ப மனசுக்கு நெருக்கமான ஒரு கதை. இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி படிங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ நானுமே வந்து இப்போ மறுபடியும் நான் Chikkamagaluru போனால் எனக்கு அங்கே சுற்றி பார்க்குறத தாண்டி இந்த ஒரு கதையுமே ஞாபகம் வரும். அது அது நல்லதாக இருக்கும் நான் நினைக்கிறேன். அது நம் அதை நான் நம்புகிறேன். பார்ப்போம். நீங்களும் இந்த கதையை வந்து படிங்க. நிறைய நிகழ்வுகள் இந்த புத்தகத்தில் இருக்குது. உங்களே கண்டிப்பாக பயணம் பண்ண வைக்கும், நிறைய ரசிக்க வைக்கும். நன்றி.